ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எள்ளுப்பூ மூக்கு எழிற்குவளை பூக்கண்கள் இயல்பான அழகு வடிவம். இனிய முகம் தாமரை இரு செவிகள் செந்தாழை இறைவி நிறம் நல்ல பவளம். கள்ளிருக்கும் ரோஜா பூ கன்னங்கள் அல்லியில் கடைந்ததோர் இரண்டு கால்கள். கைகளும் விரல்களும் கனகாம்பரம் மல்லி கற்பக பூவில் தோள்கள். புள்ளிருக்கும் வேளூர் பூவையும் நங்கமெல்லாம் பூக்களாய் பூத்திருக்க. பூவுடல் கொண்ட உனை வருணித்து பாமாலை பூமாலையோடு தந்தேன். வள்ளலவன் அருளாலே வரும் துயரை போக்கியொரு வரம் தந்து காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளர்தையல் நாயகி எவளம் காண வைக்கும் உமையே. பால் கேட்டு அழுததோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய். பச்சை வெற்றிலை துப்பி கவிகால மேகத்தை பாட்டரசனாக்கி வைத்தாய். வேல் கேட்ட பிள்ளைக்கு செந்தூரில் சமர் செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய். விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் விலக நீ வழியமைத்தாய். நூல் கேட்ட ஞானத்தில் 100 கவி பாடுமெனை நோக்கி நீ யாவும் தந்தாய். நொடிப்பொழுதில் என் வாழ்வில் படிப்படியாய் துயரங்கள் நுழைவதற்கேன் விடுத்தாய். வாழ்வரசி இனி எனது வரும் கால செல்வங்கள் வளம் காலமாக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளர்தையல் நாயகி வளம் காண வைக்கும் உமையே. தங்க நிகர் குணத்தோடு தைரியமும் தருகின்ற தமிழ் செல்வி போற்றி போற்றி. தரணியில் புகழ் காண வரமளிக்கும் சுந்தரியாம் தாமரை பூமாது போற்றி. மங்கையர்க்கு மாலைகளும் மன்னவர்க்கு வேலைகளும் மகிழ்ந்தளிக்கும் அரசி போற்றி. மாதரசி உண்ணாமலை அழகு சிவகாமி மங்கை மீனாட்சி போற்றி. பொங்கி வரும் துயரத்தை பொடியாக்க வரும் அன்ன பூரணி கல்யாணி போற்றி. யோகமுடன் வாழ்வு தரும் பூங்கொடியாம் விசாலாட்சி புனித உமாதேவி போற்றி. மங்களங்கள் அத்தனையும் எங்களது வீடு வரை மாதரசி கூட்டி வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளர்தையல் நாயகி எவளம் காண வைக்கும் உமையே.
எவருக்கு எது வேண்டும் என்பதை அறிந்த நீ ஏறிட்டு பார்க்கவில்லை. இருகரம் கூப்பியுன் சந்நிதியில் நிற்கும் நான் எது கேட்டு மாறவில்லை. சிவல்புரியில் வாழ்கின்ற சிங்காரம் தந்ததோர் செந்தமிழ் கவிதை மூலம் சீர்கொண்ட பதிகங்கள் பத்தையும் கேட்டேன். சிரமத்தை அகற்ற வேண்டும். கவலைக்கு மருந்தாகும் கடவுளே, உனை நம்பி காலங்கள் போக்கிவிட்டேன். காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பல்லாது காசினியில் யார் பொறுப்பு? மகன் கேட்டு தாய் எதுவும் மறுப்பதில் முறையில்லை, மனம் இறங்கி வந்தருள்க. அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளர்தையல் நாயகி எவளும் காண வைக்கும் உமை. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.